பத்தரை மாத்து தங்கம், மறவர் குலத்தினுடைய மாணிக்கம், எங்கள் பசும்பொன் சிங்கம், தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய நூத்தி ஆறாவது ஜெயந்தி சிறப்பு மலர் வெளியீட்டு விழாவிற்கு பெருந்திரளாக வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, உறவினர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை தந்து இந்த நூலை வெளியிட்டு மிக அருமையான சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மேனாள் நீதியரசர் மாண்புமிகு மரியாதைக்குரிய வள்ளிநாயகம் அவர்களே, தமிழகத்திலே சிறந்ததொரு வழக்கறிஞராக இருந்ததோடு மட்டுமல்லாமல் நல்லதொரு கவிஞராக, நல்ல பேச்சு, சிறந்த பேச்சாளராக, அத்தனை பேரும் பாராட்டக்கூடிய மதிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதராக, மனிதருள் ஒரு மாணிக்கமாக, சிறந்தது ஒரு பேச்சாளராக இருக்கின்ற கர்நாடக நீதிமன்றத்திலே பணியாற்றுகின்ற பொழுதும் சரி, சென்னை நீதிமன்றத்தில் பணியாற்றுகின்ற பொழுதும் சரி, நடத்துகின்ற அவர் நடத்துகின்ற அத்துணை வழக்குகளும் நீதி தவறாமல் விரைவாக அந்த வழக்குகளை நடத்தி முடித்த நல்லதொரு நீதி அரசர் என்ற பாராட்டுக்குரியவர். தினமணி பத்திரிகை, இந்து பத்திரிகை, ஸ்டார் தொலைக்காட்சி போன்றவர்களாம் அவருக்கு விருது வழங்கி பாராட்டி மிக விரைவிலே வழக்குகளை முடிக்கக்கூடியவர் என்று பாராட்டுகளும் சான்றுகளும் அவருக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அவருடைய கவிதைகள் எல்லாம் முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். கவர்னர் அவர்களிடம் அந்த கவிதைகளை கொடுத்திருக்கிறார்கள். இப்படி மிகப்பெரிய பேச்சாளராக, சிறந்த பேச்சாளர் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து நம்முடைய தெய்வீக திருமன் பசும்பொன் தேவரையாவுடைய இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு அவர்கள் வருகை தந்த சம்மதித்து இந்த விழாவுக்கு வருகை தந்து இந்த பசும்பொன் மன்றத்திலே அவர் ஒரு சிறப்பு உரையாற்றியதற்கு, சிறப்புரையாற்றியது நம்முடைய தேவரை பற்றி மிக அருமையாக இங்கே உரையாற்றியதற்கு நம்முடைய மு முக்குலத்தோர் சமுதாயத்தின் சார்பாக, தேவர் இனத்தின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளும் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அழைத்தவுடன் நான் எத்தனையோ பேர் அழைத்தேன், டாக்டர் அவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் அவர் இன்னொரு சமுதாயத்தை சார்ந்தவர். திருநெல்வேலியுடைய தேவர் அவர்களுக்கு கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு பகுதியிலே இருந்து வாழ்ந்தவர், தேவரை நன்கு அறிந்தவர், தேவர் ஒரு ஜாதி வட்டத்துக்குள்ளே இல்லாதவர், அவர் எல்லோருக்கும் பொதுவானவர் என்ற காரணத்தினால்தான் ஐயா அவர்களே இங்கே வருகை சம்மதித்து ஒரு நீதி அரசராக இருந்தாலும் கூட இந்த சூழ்நிலையில் எத்தனை பேர் தயங்குகின்ற பொழுது கொஞ்சம் கூட அச்சம் இல்லாமல் வருகை தந்து நம்முடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நம்முடைய தெய்வீக திருமன் தேவரையா அவர் பாராட்டி வாழ்த்தி பார்க்கின்ற போது எனக்கு மனதெல்லாம் நிறைவாக இருக்கின்றது. இதை விட இன்னொன்று மிக பெரியது, என்னுடைய அருமை நண்பர் பஷீர் அகமதுடைய சார்பாக வருகை தந்து நம் அத்தனை பேர் நெஞ்சியத்திலையும் இடம் பெற்றிருக்கின்றாரே ஃபெரோஸ் அவர்கள் மிக அருமையாக சொற்பொழிவாற்றி ஒரு மாதம் ஆகிவிட்டது. நான் சரியாக தூங்கி சாப்பிட்டு இரவெல்லாம் எனக்கு தூக்கம் வருவதில்லை. ஏனால் தெய்வீக திருமன் பசும்பொன் தேவரை அஞ்சலி செலுத்துவதற்கு சுத்த இதயத்துடன் நான் இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக சென்றவன், பதினான்கு ஆண்டுகளாக அன்னதானம் வாங்கியவன், எதையும் எதிர்பார்க்காமல். அப்படி ஒரு தெய்வீக திருமான தேவரையா அஞ்சலி செலுத்த எனக்கு வாய்ப்பு இல்லை, நான் செல்லக்கூடாது என்று சொல்லிக்கிட்டு பொழுது ஒரு மாத காலமாக நான் சரியாக தூங்கவில்லை, எதையும் எதிர்பார்க்கவில்லை. அப்படி இருக்கிற போது இவர்கள் இருவரும் வருகை தந்து மேடையை நம்முடைய மேடையை அலங்கரித்து இத்தனை அற்புதமாக அவர்கள் எல்லாம் பேசியதை பார்க்கின்ற போது நிச்சயமாக நமக்கு நல்ல ஒரு விடிவு காலம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அருமையான சொற்பொழிவாற்றிருக்கின்றார்கள் இருவருமே. தெய்வீக திருமன் தேவரை பற்றி நமக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. அதை அத்துணுமே மிக அழகாக இனிமையான தமிழிலே மிக அற்புதமாக அவர் விளக்கி சொன்னதை விட என்னால் நான் என்ன சொல்ல போகின்றேன். ஆக அப்படி சிறந்தவர்கள் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய அழைப்பை ஏற்று என்னுடைய மைத்துனர், அன்புக்குரிய பாசத்திற்குரிய மைத்துனர், நம்முடைய ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கக்கூடிய பாலச்சந்திரன் அவர்கள் வருகை தந்து இந்த நூலை அவர்கள் பெற்றுக்கொண்டதற்கும் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல நம்முடைய ராஜராஜ பண்பாட்டுக் கழகத்துடைய தலைவர், என்னுடைய பள்ளி தோழராக இருந்த இன்று வரை அவருக்கு நானும் எனக்கு அவரும் என்று ஒருவருக்கு ஒரு துணையாக இருந்து செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய டாக்டர் சாந்தமோகன் அவர்களும் நம்முடைய மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல நம்முடைய சமுதாயத்தினுடைய முன்னோடி தலைவர்களாக இருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய டாக்டர் ராமகிருஷ்ணன் அவர்களும் டாக்டர் நம்முடைய சீனசாமி தேவர் அவர்களும் வருகை தந்து சிறப்பித்திருக்கின்றதற்கு அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல பல்வேறு நம்முடைய சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடியவர்கள் மட்டுமல்லாமல் சென்னை மாநகரத்தை சுற்றி இருக்கக்கூடிய நம்முடைய சமுதாய மக்கள் வாழக்கூடிய பகுதியிலே எல்லாம் நல்லதொரு தொண்டாற்றிக் கொண்டு இந்த சமுதாயம் நல்ல சமுதாயம் என்று அடுத்த சமுதாயத்தினர் பாராட்டக்கூடிய அளவுக்கு நல்ல குடும்ப விழாக்களும் இரத்த தான முகாம் போன்ற நல்ல பள்ளியிலே படித்து முன்ன நல்ல அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளிக்கக்கூடிய பரிசளிப்பு விழாக்கள், அவர்களுக்கு அவார்டு கொடுக்கக்கூடிய அந்த நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாம் ஆண்டுதோறும் நடத்தி நம்முடைய சமுதாயத்திலே இப்படி புரட்டுத்தனமாக இருந்த ஒரு சமுதாயத்திலே கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே எல்லோரும் ஓர்தாய் பிள்ளையாக ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று பிழைக்க வந்த சென்னை மாநகரத்திலே தங்கியிருக்கக்கூடிய நம்முடைய சமுதாயத்தை சார்ந்த அமைப்பை சார்ந்த அத்துணை தலைவர்களும் நல்லதொரு வழிகாட்டி இந்த சமுதாயத்திற்கு நல்ல வழி காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அது நம்முடைய அழைப்பை ஏற்று இந்த மலையை இந்த சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய இருபத்தோரு அமைப்புகள் இங்கே வருகை தந்து அத்தனை தலைவர்களும் அந்த நிர்வாகிகள் அனைவருமே இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அருமையான நிகழ்ச்சியில நீங்கள் கலந்து கொண்டு உங்களுடைய நல்ல ஆதரவை தந்ததற்கு உங்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுகளும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல நம்முடைய அழைப்பை ஏற்று மூவேந்தர் குழுவினுடைய துணை ஆசிரியர் மரியாதைக்குரிய பெரியவர் நாகூர் சோமசுந்தர தேவர் அவர்களுக்கும், அதே போல தமிழ்ச்சங்க பலகையினுடைய நிறுவனர் அன்புக்குரிய உறவினர் தஞ்சை தமிழ்பித்தன் அவர்களுக்கும், அதே போல மிக அருமையாக தேவரை பற்றி பேசிய மேடைமணி இதழ் ஆசிரியர் அன்புக்குரிய மரியாதைக்குரிய பாசத்திற்குரிய சார் நடராஜன் அவர்களுக்கும், முருகாலயத்தினுடைய தேவர் ஒருவரே எனக்கு தலைவர் என்று ஆணைத்தரமாக அடித்து பேசிய நிறுவனர் முத்துசாமி அவர்களுக்கும், அருமையான இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய நம்முடைய அன்புக்குரிய பாசத்துக்குரிய டாக்டர் கே ஏ தண்டாயுதபாணி அவர்களும், இந்த நிகழ்ச்சியை அருமையாக நடத்துவதற்கு அரும்பாடுபட்ட அன்பு தம்பி முத்துக்குமாரும் அருமையாக வரவேற்புரை ஆற்றி அவருடைய கருத்துக்கெல்லாம் எடுத்துச் சொன்ன நம்முடைய தமிழ்நாடு முக்குலத்தோர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் செல்வராஜ் அவர்களுக்கும், பெருந்திரளாக வருகை தந்திருக்கின்ற பெருமக்களுக்கும், மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவருக்கும் செல்வராஜ் சார் அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே சொல்ல போனால் ஒரு மாதத்திற்கு பிறகு எனக்கு நிறைவாக இருக்கின்றது. உங்கள் அத்தனை பேருடைய கலந்து இந்த நிகழ்ச்சி கலந்து கொள்வதிலும் உங்களுடன் நம்முடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதிலும் இந்த நூலிலே நாங்கள் தொகுத்து வழங்கியதை அத்தனையுமே நீங்கள் ஏற்றுக்கொண்டு சிறந்ததொரு நூலாக தொகுப்பு நூலாக இது இருக்கின்றது என்று அத்தனை பேரும் மனம் திறந்து பாராட்டி இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக நம்முடைய டாக்டர் சாந்தமோகன் சொன்னது போல இந்த நூலினாலாவது நமக்கு ஒரு விடிவு காலம் வந்துவிடும் என்ற நம்பிக்கை வந்திருக்கின்றது. ஆக இந்த நூல் எதற்காக இந்த நூலை நான் தொகுத்து வழங்க வேண்டும் என்று விரும்பினேன் என்றால், நம்முடைய பொதுச் செயலாளர்கள் கூறியது போல இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக என்னுடைய அண்ணன் பாசத்திற்குரிய தமிழ்நாடு முக்குலத்தோர் சங்கத்தினுடைய இளைஞரணி தலைவராகவும் பிறகு தமிழ்நாடு முக்குலத்தோர் சங்கத்தினுடைய தலைவராகவும் மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை பொறுப்பு ஏற்ற அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் பிரேம்குமார் வாண்டையாருடைய தலைமையிலே இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் அவர்கள் நான் தலைமை ஏற்பதற்கு முன்னிருந்து ஐநூறு வாகனங்கள் ஆயிரம் வாகனங்களில் நாங்கள் சிதம்பரம் பகுதியிலிருந்து திரண்டு பசும்பொன்னுக்கு சென்று தெய்வீக திருமன் தேவரையாக்கு அஞ்சலி செலுத்துவதே எங்களுடைய வழக்கமாக கொண்டிருந்தோம். எதையும் நாங்கள் எதிர்பார்த்ததில்லை. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு உத்தம தலைவர் இந்த தேசத்தின் விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு தேவருக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்பதற்காக இதய சுத்தத்துடன் நாங்கள் சென்று அஞ்சலி செலுத்தி வந்தோம். செல்லுகின்ற பொழுது அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு உணவு கிடைக்கவில்லை. அங்கே சிறிய கிராமம், குக்கிராமத்திலே போவதற்கு கூட சாலை வசதி சரியாக இல்லை. இப்படி நாங்கள் ஒரு வண்டியில் வந்தால் எதிர்ப்புறம் வரக்கூடிய பத்து வண்டியில் வரக்கூடிய ஒதுங்கி கூட இடமில்லாத குறுகிய சாலை வசதியில் கூட அவ்வளவு சிரமத்திற்கு மேற்கொண்டு அத்தனை பேருமே அஞ்சலி செலுத்தி வந்த பொழுது நாங்களும் அங்கே அஞ்சலி செலுத்தி வந்தோம். அப்பொழுது அங்கே உணவு கிடைக்காத பொழுது நாங்கள் மதுரைக்கு சென்று பசுமணியில் அஞ்சலி செலுத்திவிட்டு மதுரைக்கு சென்று கிடைத்த ஹோட்டலில் ஐம்பது பேர் நூறு பேர் என்று பிரிந்து சென்று சாப்பிட்டு அறவயிறு கால்வயிறு என்று நாங்கள் திரும்பியதுதான் பார்த்தோம். அப்பொழுதுதான் அவர்கள் சொன்னார்கள், நாம் பசும்பொன் கிராமத்திலே அன்னதானம் வழங்க வேண்டும். இப்படி லட்சக்கணக்கான மக்கள் அங்கு வருகின்ற பொழுது தெய்வீக திருமன் பசும்பொன் தேர்வையாக்க அஞ்சலி செலுத்த வருகின்ற மக்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும் என்று அண்ணன் அவர்கள் விரும்பினார்கள். அவர்கள் மறைவுக்கு பிறகு அவர்களுக்கு பின் நான் மூவேந்திர முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை பொறுப்பு ஏற்ற பிறகு எங்கள் அண்ணன் பாசத்திற்குரிய அண்ணன் பிரேம்குமார் வாண்டையார் அவருடைய நினைவு நினைவாக அங்கு வரக்கூடிய லட்சக்கணக்கான மக்களுக்கு நானே கிட்டக்கு இருந்து அத்தனை பேருக்கும் உணவு வழங்கியிருக்கின்றேன். மழை வெள்ளத்திலும் சரி, இடம் கூட கிடைக்காமல் வயல் வயலிலே கொட்டாயை போட்டு பந்தல் சாய்ந்து விடுமோன்னு பயந்து கடப்பாறை அடித்து கயிறுகளை இழுத்து கட்டிவிட்டு அந்த மழையிலும் சேரிலும் வேட்டி அடித்து கொண்டு சாப்பாடெல்லாம் பரிமாறி இருக்கும். இலை எடுக்க முடியாம கடைசியிலே விட்டு விட்டு ஓடி விடுவார்கள் பணியாளர்கள் எல்லாம். நாங்களே நானே எச்சியலை எடுத்திருக்கின்றேன், நானே உணவு வழங்கியிருக்கின்றேன். இதையெல்லாம் ஏதோ தேர்தலில் நின்று வெற்றி பெற வேண்டும் அதற்காக நான் செய்தேன் என்றெல்லாம் உண்மையிலே சொல்கின்றேன். இதய சுத்தத்துடன் ஒரு ஒரு நல்ல மனிதருக்கு, ஒரு மாமனிதருக்கு, மனிதருள் மாணிக்கத்துக்கு, தெய்வீக திருமன் பசும்பொன் தேவருக்கு செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தான் நான் அதெல்லாம் செய்தேன். எத்தனையோ சிரமங்கள் எனக்கு. அங்கேயே ஒன்றை ஏக்கர் நிலம் வாங்கி அதிலே அன்னதான பந்தலை விட்டு அதிலே அன்னதானம் வழங்குவேன். ஆயிரம் பேருக்கு ஒரே நேரத்திலே சாப்பிடக்கூடிய பந்தலை அமைத்திருக்கின்றேன். நாற்காலி சேரையில உட்கார்ந்து சாப்பிட வேண்டும், தரையில உட்கார்ந்து யாரும் சாப்பிடக்கூடாது. நல்ல முழு இலை வாழை இலை போட்டு கல்யாண சாப்பாடு போல பாயாசத்தையும் அப்பளத்தையும் போட்டு மிக அருமையான ஒரு நல்லதொரு உணவை அவர்களுக்கு வழங்கினேன். அதிக இன்றைக்கு சொல்லக்கூடிய அரிசியை பொன்னி என்ன சொல்லக்கூடிய மிக உயர்ந்த ரகம் இன்றைக்கு நாற்பத்தஞ்சு ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா கிலோ. அந்த உயர்ந்த அரிசியை தான் நான் சாப்பாடு அவர்களுக்கு வழங்கியிருக்கின்றேன். எல்லா பொருளும் தரமான முதல் ரகம் பொருள்களை வாங்கி வந்திருக்கின்றேன். இருநூத்தி ஐம்பது பணியாளர்கள் பரிமாறுவதற்கு மட்டும் இருநூத்தி ஐம்பது பேர், ஆயிரம் பேர் ஒரே நேரத்தில் அமர்ந்து சாப்பிட்டால் அந்த ஆயிரம் பேருக்கு நான்கு பேருக்கு ஒருவர் ஒரு பணியாளர் பரிமாறுவதற்கு என்பதற்காக சப்ளையர் மட்டும் இருநூத்தி ஐம்பது பேர் வருவார்கள். அங்கே மெயின் மாஸ்டர்கள் தொண்ணூறு பேரும், அவர்கள் உதவியாளர் அறுபது பேரும், உதவியாளர் இன்னொரு பணியாளர்கள் பெண்கள் பணியாளர்கள் ஒரு அறுபது பேரும் என்று அவர்களுக்கு பணியாளர்கள் இல்லாமல் எச்சிலை இலைய டேபிளை சுத்தம் செய்வதற்கு ஒரு அறுபது பேர் என்று ஏறத்தாழ ஐநூறு பேருக்கு மேல் அங்கே பணியாளர்களே சாப்பிட ஆயிரம் பேர் வந்தால் அவர்கள் பணி செய்வதற்கு ஐநூறு பேர் என்று அத்தனை பேருமே அமர்த்தியிருக்கின்றேன். அங்கே அவ்வளவு அருமையாக பதினஞ்சு நிமிஷத்திலே ஒரு பந்தி முடிந்து விட வேண்டும். பசியார வந்தவர்களுக்கு உடனடியாக உணவு வழங்கி, இதெல்லாம் பசியின் காரணமாக பசி வெறியிலே வரக்கூடியவர்களுக்கு அவர்கள் செய்த தவறுகளெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து தேவருக்காக செய்ய வேண்டும் என்பதற்காகவே அவர்களை அனுசரித்து பேசி அன்பாக அவர்களை உபசரித்து அமர வைத்து அவர்களுக்கு உணவு வழங்கியிருக்கின்றோம். உண்மையிலே மனதார உணவு வழங்கியிருக்கின்றோம். தேவருக்காக செய்ய வேண்டும் என்பதற்காக எந்த ஒரு யாருடைய பாராட்டுதலுக்காக யாருடைய புகழுக்காகவோ நான் அந்த இதெல்லாம் செய்ததில்லை. அந்த அளவுக்கு உணவு வழங்குவதில் அங்கே உண்மையாகவே செய்திருக்கின்றோம். அதே போல தேவருக்கு அஞ்சலி செலுத்துவதும் மனதார நாங்கள் அங்கே சென்று பசும்பொன்னுக்கு சென்று நம்முடைய செல்வராஜ் செல்ல கூறியது போல புனித பூமியாக அதை ஏற்றுக்கொண்டு நாங்கள் அங்கு சென்று அஞ்சலி செலுத்தி தான் இத்தனை ஆண்டுகள் வந்திருக்கின்றோம். இருபத்தொன்பது ஆண்டுகளாக சென்று வந்திருக்கின்றோம். ஒரு ஆண்டு கூட ஒருவர் மீது கூட ஒரு பிரேம்குமார் வாண்டையார் மீதோ, ஒரு ஸ்ரீதர் வாண்டையார் மீதோ, ஒரு செல்வராஜ் மீதோ, ஒரு விபர நாராயணன் மீதோ, இல்லை என்னுடன் வருகை தந்திருக்கின்ற முத்துசாமி போன்ற என்னுடைய மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளோ, தமிழ்நாடு முக்குலத்தோர் சங்கத்தின் நிர்வாகிகள் மீது ஒருவர் மீது ஒரு வழக்கு கூட கிடையாது. இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக எங்கள் மீது ஒரு சிறிய வழக்கு கூட கிடையாது. ஏதாவது தகராறு, ஏதாவது நீதிமன்றத்திலே வன்முறை செய்தோம், ஒரு எஃப்ஐஆர் கூட எந்த போலீஸ் ஸ்டேஷன்லையும் கிடையாது. இது உண்மையா என்பது உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக என்னுடைய மதுரையிலிருந்து வருகை தன்ற அன்பு தம்பி சுரேஷ் மூலம் தகவல் அறியும் சட்டத்தின்படி ராமநாதபுரம் காவல்துறை கண்காணிப்பாளருக்கு ஒரு கடிதம் அனுப்ப சொன்னேன். மூவேந்தர் முன்னேற்ற கழகம் இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக தமிழ்நாடு முக்குலத்தோர் சங்கமும் அங்கே ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு சென்று வருகின்றோம். தெய்வீக திருமன் பசும்பொன் தேவரையாக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றோம். அங்கு சென்று வந்ததில் இந்த இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஏதாவது ஒரு வழக்கு ஸ்ரீதர் வாண்டையார் மீதோ அல்லது மூவேந்தர் முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு முக்குலத்தோர் சங்கத்தின் மீது ஏதாவது ஒரு எஃப்ஐஆர் ஏதாவது ஒரு காவல் நிலையத்தில் ராமநாதபுரத்தில் இருக்கின்றதா என்று கேட்டால் இல்லை என்று அந்த காவல்துறை கண்காணிப்பாளரே தகவல் அனுப்பியிருக்கின்றார். நான் நீதியரசரிடம் கூட இதை காட்டி